Hello guys, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா SETCயில் Volvo பஸ்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பஸ்ஸு தான் நீங்கள் என் பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய Volvo Bus. So Volvoவில் 9600 அப்படின்ற மாடலில் B8R அப்படின்ற ஒரு வேரியன்ட் தான் இந்த பஸ். ஸோ முதல்ல இந்த வண்டியோடைய டிசைன் அப்படின்னு எடுத்துக்கும் போது முதல்ல இந்த வண்டியோட கலர் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு டியூவல் டோன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க, பிளாக் அண்டு இந்த ஒரு ப்ளூ ஷேட். ஸோ இந்த ப்ளூ ஷேட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டியூவல் ஷேட் கான்செப்ட் தான் இந்த வெஹிக்கிளுடைய கலர் இருக்குது. அதாவது கிரே ஷேட் கொஞ்சம், ப்ளூ ஷேட் கொஞ்சம். நல்ல ஒரு வெளிச்சத்தில் பார்க்கும்போது வண்டியோடைய கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் தெரியுது. அதே மாதிரி லைட் டவுன் ஆக டவுன் ஆக வெஹிக்கிள் வந்து கிரே ஷேடில் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டியூவல் ஷேடில் வந்து இதோடைய கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ் யூஸ்வல் வோல்வோட பிராண்டுன்றனால நல்ல ஒரு ப்ராடரான வந்து வோல்வோ லோகோ கொடுத்துருக்காங்க. அண்டு ஓவரால் டிசைனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வோல்வோ ஆக்சலில் வரக்கூடிய ரிமைனிங் அந்த டிசைன் அப்படியே தான் இருக்குது. மெயினாக இந்த ப்ராடான விண்ட்ஷீல்ட் சொல்லலாம். நல்ல ஒரு கோவில் இந்த விண்ட்ஷீல்டு வந்து சூப்பராகவே இருக்குது. அண்ட் அதுக்கான வைப்பர்ஸ் எல்லாமே தரமாக இருக்குன்னு சொல்லலாம். மேலே நமக்கு LED board கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த ஊருக்கு போகிறோன்ற ஒரு நேம் போர்டு இருக்கும் இல்லையா எல்இடியில். ஸோ அந்த போர்டுக்கான அந்த போர்டை வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க மேலே. அண்ட் ரெண்டு சைட் வியூ மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அதுலேயுமே வந்து நமக்கு 3 ஸ்டெப் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 ஆங்கிளில் வந்து நம்ம சைட் வியூவை பார்க்க முடியும் டிரைவரால். ஸோ அந்த மாதிரி ரெண்டு சைட் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக ஹெட்லாம்ப்ஸ்க்கு பார்த்தோம்னா நமக்கு டியூவல் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க எல்இடியில். ஸோ ஒன்று வந்து ஹை பீமுக்கும் யூஸ் ஆகும், இன்னொன்று வந்து லோ பீமாக இருக்கும். அண்ட் மெயினாக ஃபாக் லேம்ப்ஸ் கூட நமக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வெஹிக்கிளில் அல்டிமேட்டான விஷயம்னே சொல்லுவேன். ஸோ அப்படியே இப்போது சைட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ சைட் வியூவில் வந்தோம்னா நமக்கு இங்கே என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டுக்கான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ டோருடைய லாக்குமே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டபிள் நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ அன்லாக் லாக் அப்படின்ற மாதிரி. அண்ட் இந்த இடத்துல நமக்கு வோல்வோன்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து குரோமில் கொடுத்துருக்காங்க. அண்ட் எமர்ஜென்சி சுவிட்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 எமர்ஜென்சி சுவிட்ச் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆஸ் யூஸ்வல் சைடில் வந்து நம்ம அந்த இண்டிகேட்டர் லைட்ஸ் நைட் ஆனால் லைட் எரியணும் இல்லையா, ரிஃப்ளெக்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த வெஹிக்கிள் BS6 எமிஷனில் வரனால BS6ன்ற அப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று இங்கே ஒட்டியிருக்காங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பனோரமிக் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லாங்காக இருக்குது. டோட்டலாக வெஹிக்கிளுடைய லென்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 15 மீட்டர்ஸ் வருது. ஸோ நல்ல ஒரு மேஜரான பூட் கெப்பாசிட்டி எல்லாமே இருக்குது இந்த வெஹிக்கிளில் சொல்லலாம். ஸோ லக்கேஜ் கெப்பாசிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட நம்மளால் வந்து நம்ம பைக்ஸு, சைக்கிள்ஸு இந்த மாதிரி பெரிய ஐட்டம்ஸ்லாம் கூட நம்மளால் வந்து நம்ம கூடிய ஊருக்கு கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல லக்கேஜுக்கான கெப்பாசிட்டி ஸ்பேசஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபியூவல் டேங்க்கான கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே SETC government of Tamil Nadu undertaking சொல்லிட்டு ஒரு டீக்கருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து SETCயில் வரக்கூடிய Volvo Bus.
அண்ட் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இருக்கக்கூடிய எல்லா பனரோமிக் விண்டோஸுமே வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டாக யூஸ் பண்ண முடியும். எஸ், உள்ளே வந்து எல்லா விண்டோஸுக்குமே வந்து ஒரு சேஃப்டி அந்த ஹேமர் இருக்கும் இல்லையா, அதை கொடுத்துருக்காங்க. ஸோ எமர்ஜென்சி டைமில் எல்லா விண்டோவுமே பிரேக் பண்ண முடியும். ஸோ பிரேக் பண்ணி எஸ்கேப்பும் ஆக முடியும். அந்த மாதிரி இதில் கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எமர்ஜென்சி எக்ஸிட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோடைய டயர்ஸ் எடுத்துக்கலாம். 22.5 இன்ச்சஸில் மிச்சிலினோடைய டியூப்லெஸ் ரேடியல் டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஏர் சஸ்பென்ஷனுடையும் ஏர் பிரேக்ஸுடையும் தரமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வெஹிக்கிளோடைய சைட் வியூவில் ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு அந்த ஒரு ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ் ஒன்று அழகாக கொடுத்துருக்காங்க கம்ப்ளீட் வியூவில். அண்ட் ஆஸ் யூஸ்வல் நான் சொன்ன மாதிரி மேலே டோன் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக்லேயும் கீழே வந்து அந்த டியூவல் ஷேட் கலர் டோன்லேயும் வருது. ஸோ ஏர் ப்ளூக்கான கேப் இங்கே இருக்குது. அண்ட் 110 PSIயில் மிச்சிலின் டயர்ஸ் இது. டோட்டலாக வெஹிக்கிளுக்கு 10 டயர்ஸ் வருது. கம்ப்ளீட்டாக வெஹிக்கிளோட டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோடைனமிக் ஃப்ளோக்கு வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. வென்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே இருக்குது. நமக்கு இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைனில் வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் பிரேக் லைட்ஸை மட்டும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ் அண்டு ரியர் லைட்டை வந்து நமக்கு ஹாலோஜன்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக அந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர்ஸ் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துட்டாங்க. எஸ், இந்த வெஹிக்கிளுடைய மாடல் வோல்வோ அப்படின்ற பேட்சும் 9600 அப்படின்ற மாடல் நம்பரையும் ரியரில் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ சென்டரில் வோல்வோடைய லோகோ அண்டு அரசு விரைவு பேருந்து அப்படின்ற ஒரு டீக்கர், மேலே SETC. Actually number plate இங்கே வந்துடும். ஸோ இன்னும் வரல, இன்னும் 12 வண்டி வர வேண்டியிருக்கு. ஸோ அதனால் வெஹிக்கிள் எல்லாமே வந்து இப்போதைக்கு சென்னையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரியரோடைய பூட் ஸ்பேஸ் கேபினுமே வந்து நல்ல ஒரு வைடான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 51 பேசஞ்சர் வந்து இந்த வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அவங்க அத்தனை பேருக்குமே ஏற்ற மாதிரி ஒரு லக்கேஜ் ஸ்பேஸ் தான் சைட்லேயுமே இருக்குது. நமக்கு ரியரில் பூட் ஸ்பேஸுமே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெஹிக்கிள் ஆன் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு சைடில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்இடி லைட்ஸாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலேயுமே உங்களுக்கு 2 எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்லேயுமே நமக்கு அந்த நேம் போர்டு கொடுத்துருக்காங்க, எந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு எல்இடியில். ஃப்ரண்ட்லேயுமே மேலே நமக்கு ஒரு சின்னதாக 2 எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே நேம் போர்டு இருக்குது. அண்ட் மெயினாக இங்கே பாருங்கள், கேமரா கொடுத்துருக்காங்க உள்ள. அதாவது எக்ஸ்டீரியரை பார்த்த மாதிரி 2 கேமரா இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரண்ட் வியூ பார்க்கும், இன்னொன்று வந்து ரியர் வியூ பார்க்குற மாதிரி. அண்ட் இன்டீரியரில் ஒரு 2 கேமரா இருக்குது. அதாவது டோரை பார்த்த மாதிரி ஒன்றும், இன்னொன்று பேசஞ்சர்ஸை சர்வை பண்ணுற மாதிரி ஒரு சர்வேலன்ஸ் கேமரா மாதிரியும். ஸோ அல்டிமேட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இப்போ இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போ நாம் டிரைவருடைய சீட்டுக்கிட்ட வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் டிரைவருடைய சீட்டு கம்ப்ளீட்டாக ஏர் சஸ்பென்ஷனில் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டவுன் பண்ணுறாரு, அகைன் அப்படியே வந்து ரைஸ் பண்ணுறாரு. ஈஸியாக சிங்கிள் டச்சில் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அட்ஜஸ்டபிளுக்கு இங்கே ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் ஏர் சஸ்பென்ஸ் அப் அண்ட் டவுனுக்கான சுவிட்ச். இந்த இடத்துல ஆட்டோ எக்ஸிட்கான ஒரு சுவிட்சஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரிங்லையுமே நமக்கு டில்ட் அண்ட் டெலிஸ்கோபிக் ரெண்டு ஆப்ஷனுமே ரொம்ப ஈஸியாக வருது. ஹைட்ராலிக் ஸ்டீரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே ஓட்டும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக அல்டிமேட்டாகவே இருக்குது. எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது
இந்த ஒரு கார், ஒரு பென்ஸு அந்த மாதிரி ஒரு கார் ஃபீலிங் வரும் ஓட்டும் போது.
ஓட்டும் போது? ஓகே
ஹைட்டாக இருக்கிறோம், குள்ளமாக இருக்கிறோம், இந்த இதெல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரியே நம்ம height adjustment, seat adjustment, steering கூட நமக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஹில்ஸை வச்சுக்கலாம் ஃப்ரண்ட்டில்.
ஓகே. ஆ ஆ
இந்த மாதிரி நம்ம சப்போஸ் இப்படி போன ஒரு லாங் டிரைவ் பண்ணும்போது நம்மளுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கணும், ரெஸ்ட்டாக இருக்கணும்னா எப்படி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் இதில் நிறைய கொடுத்துருக்காங்க
ஓ ஓட்டும் போது உங்களுக்கு எப்படி செம கம்ஃபர்ட்டாக இருக்கா?
எங்களுக்கு. ஆமாம், நிச்சயமாகவே வெறும் பேசஞ்சருக்கு மாத்திரம் இல்லை, டிரைவருக்குமே ஒரு கம்ஃபர்டபுள்னு சொல்லலாம்.
ஆ Super super. So அது மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு நிறைய இந்த ஆக்சல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சி எக்ஸிட்கான சுவிட்ச் அண்ட் டம்மி சுவிட்சஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. தேவைன்னா ஃபியூச்சரில் ஆட் பண்ணிப்பாங்க.
அதே மாதிரி வால்வோ பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஃபியூச்சர்ஸ்னால், இது எக்ஸலன்ட் ஒரு ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது அந்த பள்ளம் மேடெலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த பட்டன் ஒன்று லீவர் ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் ஒரு அடி இறக்கவும் செஞ்சுக்கலாம், ஏற்றவும் செஞ்சுக்கலாம் வெஹிக்கில் ஹைட்டை.
ஆ ஆமாம் ஆமாம் பாத் ஹோல்ஸ். ஆ வெஹிக்கிள ஹைட்டை.
அதுதான் ஒரு வால்வோக்கு ஒரு மெயின் அந்த அல்டிமேட்டான விஷயம்.
ஓகே, அல்டிமேட்டான விஷயம். ஸோ இதில் வந்து நமக்கு ஃப்ரண்ட் ரியர் சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே நம்மளால வந்து தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
ஆமாம்,
கரெக்டுங்களா? Right, super.
அதே மாதிரி ஹில்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சப்போஸ் ஜாம் ஆயிடுச்சு, ஃப்ரண்ட்லேயும் மூவ் பண்ண முடியாது, ஃப்ரண்ட் பேக்லேயும் மூவ் பண்ண முடியாது.
ஆ
நம்ம பிரேக்லேயே காலை வைக்க வேண்டியதில்லை. இந்த சுவிட்சை பண்ணால் பேக்கில் மூவ் ஆகாது, வெறும் ஃப்ரண்ட்டில் தான் மூவ் ஆகும் இந்த சுவிட்ச்.
ஓ எது? ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ ஹில்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் ஃபீல் பண்ணலாம். எதுவும் பிரேக்லேயே நின்றுட்டு கால் வைக்கணும் அவசியம் கிடையாது. இதை ப்ரெஸ் பட்டன் பண்ணால் ரிவர்ஸ் போகாது. நம்ம ஆக்சிலேட் பண்ணால் ஒன்லி ஃபார்வர்ட் தான் போகும்,
ஓ ஓ சூப்பர் சூப்பர். அப்போ மலை ஏறும் போதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ஆகும்.
ஈஸியாக இருக்கும்.
ஸோ கைஸ், இப்போ வெஹிக்கிளுடைய இன்டீரியர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி நமக்கு இங்கே ஸ்டெப்ஸ்லேயே வந்து எல்இடி ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்துருக்காங்க. லைட் ஏரியும் நமக்கு. ஆக்சுவலி இப்போ தான் வந்து வண்டி ஆன் பண்ணியிருக்கோம், இனிமேல் தான் செட்டப் பண்ண போகிறாங்க எல்லாம். ஸோ இப்போ அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே நமக்கு ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து இவருடைய கண்டக்டருடைய சீட்டு அண்ட் இது வந்து டிரைவருடைய சீட்டு. நான் ஆக்சுவலி முன்னாடியே சொன்ன மாதிரி சஸ்பென்ஷன் சீட். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா 9600 அப்படின்ற மாடல் நம்பர் இருக்குது. 6x2 drive, 6x2 drive. And இந்த வெஹிக்கிளுடைய ஓவரால் கிராஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா 22,200 kg, 22,200 kg. And இதோட வெஹிக்கிள் டைப் பார்த்தீங்கன்னா b8r அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் லைட் எரியுது. ஸோ உள்ள ஃபுல்லாக அந்த எல்இடி ஸ்ட்ரிப்பு அல்டிமேட்டான ஒரு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ணன் தான் இப்போ நமக்கு வந்து காட்டியிருக்காரு. ஸோ அண்ணனோட இன்டர்வியூ நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். ஸோ முதல்ல இங்கே நமக்கு டிரைவருக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹைட்ராலிக் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. போத் டெலிஸ்கோபிக் அண்டு டில்ட் ஆப்ஷனோட வருது.
அண்ட் அந்த ரைட் சைடில் நான் சொன்ன மாதிரி ஆக்சலுக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு மினி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே ரிவர்ஸ் எடுக்கும்போது சைடு எடுக்கும் போதும் நம்மளால் வந்து கேமராவில் பார்த்துக்க முடியும். ஸோ சொன்ன மாதிரி 4 கேமரா இருக்குது ஆல்ரெடி இன்டீரியரில். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு டோரை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒரு கேமரா இருக்குது. அண்ட் அது வந்து ஃப்ரண்ட்டை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி. இது இல்லாமல் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், பேசஞ்சரை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி. அண்டு இன்னொன்று வந்து ரியரை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ ஸ்டீரிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹார்னு அப்படின்னு சொல்லிட்டு வோல்வோ லோகோ வந்துருச்சு. அண்டு சைடில் நமக்கு ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, வைப்பர் இது எல்லாத்துக்குமே. ஸோ பார்த்தீங்கன்னா எஃப்எம்மு சாங்ஸ் எல்லாமே இருக்கும். அண்டு அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் கிளஸ்டர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஆஸ் யூஸ்வல் வந்து ஆர்பிஎம்மு, ஸ்பீடோமீட்டர் அண்ட் சின்னதாக ஒரு டிஎஃப்டி எல்சிடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கியர் என்ன இருக்குது, டைம் இதெல்லாமே வந்து அப்டேட் பண்ணும். சீட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஃபேப்ரிக் ஃபினிஷில் நடுவில் ஒரு லெதரேட்டில் பயங்கர குஷனபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நாம பேசஞ்சர் கம்ஃபர்ட்டுக்கு வருவோம். ஸோ பேசஞ்சர் கம்ஃபர்ட் எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் பார்த்தா தெரியும் சீட்ஸ் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லுவேன். இவங்களுக்குமே வந்து ஃபேப்ரிக் ஃபினிஷில் நடுவில் இந்த லெதரேட்டில் SETCன்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் ஒன்று வச்சு பயங்கர கம்ஃபர்ட்டாகவே கொடுத்துருக்காங்க வித் லெக் சப்போர்ட்டோட. எஸ், இது எல்லாமே வந்து ரிக்ளைனர் சீட்ஸு. ஸோ நமக்கு இது செமி ஸ்லீப்பருன்றனால ரிக்ளைனர் ஆப்ஷனோட வருது, தை அண்ட் லெக் சப்போர்ட்டோட. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குன்றதை விட பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ளூ கலர் பட்டன் இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த ஷோல்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்டு இங்கே ஒரு லிவர் இருக்குது பாருங்கள், இந்த லிவரை நான் புல் பண்ணேன்னா லெக்குக்கான அந்த ரெக்ளைனர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ இண்டிவிஜுவலாகவே சீட்ஸுக்கு வந்து ஹேண்ட் ரெஸ்ட் வந்து கொடுத்துட்றாங்க. அண்டு ஃப்ரண்ட்டில் ஒரு பாட்டில் ஹோல்டருக்கான ஸ்பேஸு, ஒரு சின்னதாக வந்து எதாவது கவர்ஸ் எதாவது நம்ம வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃப்ளிப் கவர் கொடுத்துருக்காங்க. அண்டு சைடில் வெயில் டைமில் நமக்கு வந்து வெயில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கர்டைன் கொடுத்துருக்காங்க. இந்த கர்டைனுக்கான லாக்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி நமக்கு வந்து நிறைய பஸ்ஸில் இந்த கர்டைன் லாக் பண்ண முடியாமல் அதில் இருக்க கம்பியில் இல்லையா தான் கட்டி விடுவோம். இது வோல்வோ இல்லையா, இதை வந்து இதுக்குள்ளே லாக் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இப்படி லாக் பண்ணிட்டோம்னா ஸோ கர்டைன்ஸ் வந்து ஃபால் ஆகாது, ஓப்பனாகவே இருக்கும். அண்டு முன்னாடியே சொன்னேன், மெயினாக இதில் இருக்கக்கூடிய எல்லா விண்டோஸுமே வந்து இந்த எல்லா பெனரோமிக் விண்டோஸ்லையுமே எமர்ஜென்சி எக்ஸிட்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தா தெரியும், ஹேமர் இந்த மாதிரி ஒவ்வொரு விண்டோஸ் கிட்டையுமே ஹேமர் இருக்குது பாருங்கள். ஸோ ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்பட்டால் தப்பிக்கணும்னும் போது இந்த ஹேமர் எடுத்து எந்த விண்டோஸை வேணால் பிரேக் பண்ணிக்க முடியும், ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃப்ரண்ட்டில் இந்த ரெண்டு சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய இந்த 4 சீட்ஸ் மட்டும் அடிஷ்னலான ஒரு நீ ரூம் ஸ்பேஸ் கிடைக்கும் நமக்கு. இங்கே ஒரு சின்னதாக ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது பேப்பர் வச்சுக்கிற மாதிரி ஒரு கேப்புமே அந்த பாட்டில் ஹோல்டருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மெயினாக வந்து இந்த பக்கம் வந்து லேடிஸ்க்காக ஒதுக்கப்பட்டிருக்கு அண்ட் இந்த பக்கம் வந்து முதியோர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ஒயிட் ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஏறின உடனே முதல் சீட்டாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் இந்த 4 சீட்டுக்கு மட்டும் சீட் பெல்ட் கம்பல்சரி. ஸோ ஃப்ரண்ட்டில் டிரைவர் அண்டு கண்டக்டர் அண்ட் இந்த முதல்ல இருக்கக்கூடிய 4 பேசஞ்சர் சீட்டுக்குமே சீட் பெல்ட் வந்து கம்பல்சரி. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேசஞ்சர்ஸுக்கு ஒரு USB and C போர்ட்டுமே சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க.
சென்டரில் சீட்டுக்கு நடுவில். ஸோ லாங் ட்ராவல் பண்ணும்போது மொபைல் சார்ஜ் காலி ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. ஸோ சார்ஜிங் போட்டு உங்களுக்கு வந்துடுது. ஸோ அப்படியே மேலே எடுத்துப்போம் ஏசி. ஸோ இந்த இடத்துல ஒரு நைட் ப்ளூ லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க சின்னதாக. ஸோ அது வந்து நைட் டைம் அந்த டார்க்காக இருக்கும்போது இந்த ஒரு எஃபெக்டில் ட்ரீம்ஸ் வரும், ஐ மீன் தூங்க முடியும் நல்லா. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஸ்பீக்கரு. ஸோ மூவி ஓடும்போது நமக்கு வந்து ஸ்பீக்கர் சவுண்ட்ஸ் வரும், இந்த மூவியோட சவுண்டு. அண்டு ரெண்டு ப்ளோயர் வந்து டிஃபால்ட்டாக வந்து கொடுத்துட்றாங்க ரெண்டு பேசஞ்சருக்குமே. ஸோ ஆட்டோ அட்ஜஸ்ட் தான், நம்ம வேணும்னா எந்த பக்கம் வேணால் வச்சுக்கலாம், ரல்ஸ் வேணாம்னா லாக் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே உங்களுக்கு சுவிட்சஸ் இருக்கும். ஸோ இது லைட்டுக்கான சுவிட்சு ரெண்டு இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடு. ஸோ இது லைட் ரீடிங் லைட்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் எல்இடியில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப பிரைட்னஸ் அதிகமாகவே இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாப்புன்ற ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு if suppose உங்களுக்கு அர்ஜென்ட்டாக யூரின் வருது, இல்லை if suppose ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டாப்பை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே டிரைவர் கிட்ட வந்து லைட் எரியும். ஸோ அது உடனே அவர் வந்து வெஹிக்கிளை ஸ்டாப் பண்ணிடுவார். சரி, வோல்வோ தானே, வோல்வோனா நமக்கு வந்து டிவி இருக்கணுமே, நான் படம் பார்க்கணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, எஸ், டிவி இல்லைன்னா அது எப்படி வோல்வோ ஆகும்? பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ரூஃபில் இருக்குது. இதை வந்து டில்ட் பண்ணிக்கலாம். சென்டர்லையுமே வந்து ஒரு கர்டைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது டிவி. ஸோ இங்கே வந்து டைம் அண்டு டெம்பரேச்சர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்க முடியும். பேசஞ்சர்ஸ் வந்து டைரெக்டாக சப்போ ஃபோனோ வாட்சோ பார்க்க தேவையில்ல, டைரெக்டாக இந்த இடத்த பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அண்ட் அந்த எமர்ஜென்சி டைமில் அங்கே பட்டன் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அதை ப்ரெஸ் பண்ணனா இந்த அலாரம் வந்து இந்த லைட் அடிச்சு அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேபினில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இதில் பார்த்துக்க முடியும். அண்ட் அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு லைட்டு ப்ளோயருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிவி தான் வந்து இருக்கக்கூடிய இந்த 50 பேசஞ்சர்ஸ்க்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. ஸோ ஒரு முதல் 20க்கு அப்புறம் 20 பேசஞ்சர் சீட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு தனியாக இன்னொரு டிவி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதிலே சின்னதாக ரெண்டு எல்இடி, ரொம்ப பிரைட் கம்மியாக தான் இருக்குது லைட்னஸ்ஸு. ஸோ அந்த ரெண்டு எல்இடி வச்சு இந்த இடத்துல ஒரு சின்னதாக மானிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்எம் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி இது என்னென்னா, ஸோ இங்கே டிரைவருக்கு என்ன இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து இருக்கோ அதுதான் வந்து நமக்கு இந்த மானிட்டர்லேயுமே வந்து வரும். ஸோ இப்போது படம் ஏதாவது போடுறாங்கன்னா அவங்க வந்து பென்ட்ரைவ் மூலமாக வந்து பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணி அது மூலமாக மூவிஸ் வந்து ப்ளே பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து டிரைவருக்கு வந்து வராது, நம்ம பேசஞ்சர்ஸுக்கு மட்டும் இந்த ரெண்டு மானிட்டர்லேயுமே வந்து மூவிஸ் ரன் ஆகும். அண்ட் அதை விட அல்டிமேட்டான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து டிரைவர் வெஹிக்கிளை ரிவர்ஸ் எடுக்கிறாருன்னா, நான் முன்னாடியே உங்களுக்கு விஷுவல் காட்டியிருந்தேன், ரிவர்ஸ் எடுக்கும்போது அந்த இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் ரியர் கேமரா ஒர்க் ஆகும். ஸோ ரியர் கேமரா வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிவிலையுமே நமக்கு ரியர் வியூ தான் வரும். ஸோ மூவி ரன் ஆகிட்டு இருக்கும்போதே பஸ் ரிவர்ஸ் எடுத்தாங்கன்னா அதில் படம் வராது, ரியர் வியூ கேமரா வந்து ஆன் ஆகிடும். ஸோ ரியரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பேசஞ்சர்ஸாலையுமே ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து எல்இடி ஸ்ட்ரிப்பு ஒன்று போகுது. அண்ட் கீழேயுமே நமக்கு எல்லோ கலரில் எல்இடி ஸ்ட்ரிப் வந்து போகுது. ஃப்ரம் the டோர்லேருந்து, டோர் ஸ்டெப்ஸ்லேருந்து உங்களுக்கு எண்டு வரைக்குமே இந்த எல்இடி ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது.
ஸோ ஃப்ரண்ட்டில் நம்ம ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் பார்த்த மாதிரி ரியர்லேயுமே இங்கே ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இது எதுக்குன்னா படிக்கட்டு ஏற முடியாதவங்களுக்கு ஸோ இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டோர் மூலமாக இந்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி அவங்கள வந்து மேலே ஏற்றிக்க முடியும். ஸோ இப்போது சப்போஸ் வந்து ஒரு லெக் சப்போர்ட் தேவைப்படுது ஒருத்தவங்களுக்கு வந்து தள்ளு வண்டியில் கொண்டு வரோம், அவங்கள ஏற்றணும்னா ஸோ இந்த டோர் மூலமாக நம்ம எடுத்து இந்த ஸ்டெப்ஸ் அங்கே வந்து போட்டு அவங்கள வந்து அந்த வண்டியோட ஏற்றி இங்கே வச்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இங்கே ஸ்பேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க அவங்கள வைக்கிற மாதிரி. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ்னே சொல்லுவேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ப்ளோயர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சப்போஸ் யாரும் வரலன்னா இந்த ரியரில் இருக்கக்கூடிய இந்த 3 பேருக்கு டிஃபால்ட்டாகவே வந்து பயங்கரமான ஒரு லெக் ரூம் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ரியர்னாவே நமக்கு வந்து பஸ்ஸு தூக்கி போடும் தூக்கி போடும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இப்போ பஸ்ஸு மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. நான் வந்து நின்று உங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், பஸ் வந்து மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல வோல்வோவுடைய சஸ்பென்ஷன் எந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் ஒரு கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லுவேன் நான் ரைட் பண்ணும்போது. ஸோ பார்த்தீங்கன்னா 5 சீட்டு லாஸ்ட் ரோ மட்டும் 5 சீட்டு வந்திருக்கு. ஸோ அந்த சென்டர் சீட் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது மற்ற 4 சீட்டை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் உட்காரும்போது அல்டிமேட்டான ஒரு கம்ஃபர்ட் வந்து கிடைக்கும். இந்த 5 ரோக்குமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஹேண்ட் ரெஸ்ட்டுமே கொடுத்துட்றாங்க. அண்ட் இங்கே பாருங்கள், சென்டர் சீட்டுக்குமே தனியாக ஒரு ப்ளோயருமே வந்துடுது. இங்கேயுமே அந்த எமர்ஜென்சி அலாரத்துக்கான ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நான் அடிக்கடி இந்த எமர்ஜென்சி எமர்ஜென்சின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களே யோசிக்கலாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஆக்சுவலி என்னன்னா ரொம்பவே வந்து மக்களுடைய சேஃப்டிக்காக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க இந்த பஸ்ஸில். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்னதாக ஒரு பைப் ஒன்று போயிட்டுருக்கு. உங்களுக்கு ரெண்டு பக்கமே பார்க்கலாம். நீங்கள் இங்கே பாருங்க, இங்கேயும் போகுது. ஸோ இந்த சைடில் இங்கே சென்டருக்கு இங்கே போகுது, அந்த சைட்லேயுமே அங்கே ஒன்று போகுது. ஸோ இது எதுக்காகனா, if suppose ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னா அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து ஒரு எப்படி சொல்ல, அந்த நம்ம ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இது வந்து அந்த வாட்டர் ஸ்ப்ரேயர் தான். ஒரு வேளை ஃபயர் ஆக்சிடென்ட் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த எமர்ஜென்சி அலாரம் ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது என்னன்னா இந்த ஸ்ப்ரேயர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது வந்து அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய ஒரு நல் விஷயம் நடக்கும்னு வச்சுக்கலாமே. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு சேஃப்டியை ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லா சீட்டுக்குமே இந்த பாருங்க, கம்ப்ளீட்டாக பஸ்ஸு ஃபுல்லாகவே இந்த பைப் வந்து வரும். ஸோ பயங்கர சேஃப்டி ஃபோக்கஸ் தான் இந்த வெஹிக்கிளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த டிவிக்கான அது பாருங்கள், பென்ட்ரைவ் இருக்குது. பென்ட்ரைவ் வந்து ஒரு SD card போடுற மாதிரி ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ இது மூலமாக தான் மூவியை இதில் மூவியை ப்ளே பண்ணுவாங்க. பட் இங்கே நமக்கு டச் ஆப்ஷன் இல்லை, அந்த டிவிலையுமே இல்லை, பட்டனில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே on off, so menu, plus minus வால்யூமுக்கு. So நமக்கு இன்ஃபர்டெயின்மெண்ட் மட்டும்தான் டச்சில் கொடுத்துருக்காங்க. ஏசியை பொறுத்தவரை வெஹிக்கிளை சொல்லணும்னா 22 டிகிரி செல்சியஸ்லேயே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு எப்படி சொல்ல, ஒரு செம்ம சில்னஸ் இருக்குது எங்களுக்கு. ஆக்சுவலி இப்போ பாருங்கள், வெஹிக்கிளை ஆன் பண்ணி ஒரு ரவுண்டு எங்களை கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க, பயங்கர ஒரு சில்னஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து கூலிங் ஆகிடுச்சு இந்த வெஹிக்கிள். ஸோ அது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெக்லைனர் இருக்கும்போது நம்ம இந்த செமி ஸ்லீப்பர், ஸோ இது செமி ஸ்லீப்பர்னால பாருங்கள் பயங்கர ஒரு கம்ஃபர்ட். அண்ட் டைரெக்டாக அந்த டிவியை வந்து நம்ம இங்கே வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. அண்ட் இங்கே கிளாக் பார்த்துக்க முடியும். அண்ட் நம்ம இப்படி ஏசி ப்ளோயர் லைட் எல்லாத்தையும் நம்ம வந்து நமக்கு ஏற்றாப்புல செட் பண்ணிக்க முடியும். சூப்பராகவே இருக்குன்னு சொல்லியே ஆகணும். ஆக்சுவலி சூப்பராக இருக்குன்னு நான் சொல்கிறத விட எப்போ வந்து இந்த வெஹிக்கிள் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்ற ஒரு ஆவலான கேள்வி தான் எனக்குள்ளே வந்து வந்துட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ரிமைன் இருக்கக்கூடிய 12 பஸ்ஸுமே வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இந்த வெஹிக்கிள்ஸ் அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும்னா Volvo 9600 b8r semi sleeper bus. So B8R multi axle luxury கோச்சோடைய சேசிஸில் வருது. அதாவது பொதுவாக பஸ்ஸுன்னும் போது சேசிஸை பில்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பஸ்ஸோட பாடி பில்ட் பண்ணுவாங்க. பட் இந்த வெஹிக்கிள் அப்படி கிடையாது. பில்ட் பண்ணும்போதே சேசிஸோட சேர்த்து தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக 6 சிலிண்டர் இன்லைன் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க, டீசல் இன்ஜின். ஸ்ட்ரக்சர், பாடியோட ஸ்ட்ரக்சர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் மோனோகோக்யூ பாடி, அதாவது வந்து சிங்கிளாக இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மோனோக்யூ பாடியில் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. So electronically controllable air suspension இருக்குது. ஸோ அது வந்து நான் இப்போ லாஸ்ட் ரோவில் உட்காந்துட்டு இருக்கேன், பயங்கரமாக அதை ஃபீல் பண்ண முடியுது ட்ரைவ் பண்ணும்போது. ஸோ வோல்வோ ஃபேமஸே வந்து அவங்களுடைய சஸ்பென்ஷனுக்காக தான். அண்டு பிரேக்ஸ், டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க with ABS and electronic braking system, இது ரெண்டுமே இருக்குது. அண்ட் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலுமே இருக்குது, ESPன்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் இருக்குது. அண்ட் ரோல் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், நான் சொன்ன மாதிரி அந்த வெஹிக்கிள் வந்து சப்போஸ் ஏதாவது பள்ளத்தில் இருந்து ரோல் ஆகிற நிலமையில வெஹிக்கிள் இருக்குன்னா உடனே வந்து இந்த ரோல் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் மூலமாக அது ரோல் ஆகாமல் தடுக்கும். அண்ட் அதே மாதிரி ESP இருக்குது, எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம். ஸோ வண்டி வந்து பயங்கர ஸ்டேபிளாக வந்து போகிறதுக்காக. ஸோ அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் இன்ஜின் பிரேக்கிங் இருக்குது, அதாவது VEBன்னு சொல்லிட்டு Volvo engine brake plus retarder கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நமக்கு அந்த டிரைவர் சொல்லியிருந்தார் இல்லையா, வெஹிக்கிள் வந்து இப்போ ஹில்ல ஏறுதுன்னா பிரேக் அப்ளை பண்ணவே தேவையில்லை, இது ஆன் பண்ணிட்டா அது பெடல்லேருந்து லெக் எடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வெஹிக்கிள் நிற்கும், ரியரில் வராது, ரிவர்ஸ் வராது. ஸோ அகைன் ஆக்சிடென்ட் கொடுத்தா ஃப்ரண்ட்டில் தான் போவோம், ரிவர்ஸ் வராது. ஸோ இதுதான் வந்து வோல்வோ இன்ஜின் பிரேக். டைரெக்டாக வந்து பிரேக்கில் கொடுக்காம இன்ஜின்லேயே இந்த பிரேக்கிங் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுது.
ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது மட்டும் ரிமூவ் ஆகும். அண்ட் ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ணதும் அந்த பிரேக் அப்ளை ஆகிக்கும் இன்ஜினில். ஸோ கம்ப்ளீட்டாக புஷ் பேக் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவருக்கு மட்டும் air suspension ergonomic captain seat கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து அவங்களுக்கு பயங்கர, அதாவது ரொம்ப லாங்காக அவங்க தானே முழிச்சிட்டு டிரைவ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு பயங்கர கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. சுப்பீரியர் கம்ஃபர்ட்டில் வந்து பேசஞ்சருக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க சீட்டில். சீரியஸாக சொல்கிறேன், SETC-யில் இந்த வோல்வோ கொண்டு வந்தது ஒரு அல்டிமேட்டான விஷயம். ஸோ இந்த வண்டியோடைய இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா 7.7 litres diesel engine கொடுத்துருக்காங்க. அதோடைய பவர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 350 HP and 1350 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோடைய டாப் ஸ்பீட் 100 kmph lock பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபியூவல் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 450 to 500 litres வரைக்குமே டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் டோட்டலாக 51 பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ ஓவராலாக இந்த வெஹிக்கிளுடைய ப்ரைஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1.30 க்ரோர்லேருந்து அரௌண்ட் 2 க்ரோர்ஸ் வரைக்குமே எஸ்டிமேஷன் இருக்குது. இந்த வெஹிக்கிள் வந்து அரௌண்ட் 1.60 to 1.80 க்ரோருக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டிஸோட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்கியிருக்காங்க. டோட்டலாக 20 வண்டியில் இப்போ 8 வண்டி மேசிவாக டெலிவரி ஆகி அதோடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருக்குது. பட் மீதி இருக்கக்கூடிய 12 வண்டி வர வரைக்குமே இந்த வண்டிங்க இந்த டிப்போவில் தான் இருக்குமா. ஸோ மொத்தமாக 20 வண்டி வந்ததுமே இதுக்கு ஒரு இனாகரேஷன் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இதோட பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகுது. அதாவது எல்லாமே லாங் ட்ராவல் தான். ட்ரிவாண்ட்ரம் நாகர்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு Nagercoil to Chennai, Kanyakumari to Chennai and Trivandrum to Bangalore அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு லாங் ட்ராவலுக்காக இந்த வெஹிக்கிளை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த செமி ஸ்லீப்பர் சொல்லவே தேவையில்ல. வோல்வோ பற்றி நம்ம ஆக்சுவலி ட்ராவலோடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, எந்த அளவுக்கு பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதில் ஸ்லீப்பராக சூஸ் பண்ணாமல் இந்த செமி ஸ்லீப்பராக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். ஸ்லீப்பருன்னும் போது கிட்டத்தட்ட இப்போ 51 பேர் ட்ராவல் பண்ணக்கூடிய வண்டியில் ஸ்லீப்பர்னு நம்ம கொண்டு போனோம்னா அது வந்து பாதியாக குறைய வாய்ப்பு இருக்குது. 50லேருந்து ஒரு 30 பேர் தான், 25லேருந்து 30 பேர் தான் ட்ராவல் பண்ண முடியும். பட் அது ஃபியூச்சர்லேயுமே அதுக்கான பிளான்ஸுமே இருக்கான். பட் இப்போதைக்கு இந்த செமி ஸ்லீப்பர் கான்செப்ட் தான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வரவேற்பை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வண்டியோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதோட விடைபெறுகிறேன். பாய்.